Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியே இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு தேர்வு மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா மாதத்துக்கு மு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ அது என்ன தேர்வு, ஸோ யாரெல்லாம் இதில் கலந்துக்கலாம், ஸோ அந்த தேர்வை எப்படி எழுதுறது, எப்படி சர்டிஃபிகேட் வாங்குறது, அதுக்கப்புறம் நம்ம எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தேர்வு மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்னா TEC exam. இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ புதுசாக ஒன்று அப்ளை பண்ணலாம். ஸோ அது என்ன அப்ளை பண்ணலாம் அப்படின்னா சிஎஸ்சி சென்டர். ஸோ ஆன்லைன் மூலமாகவே நம்ம தேர்வு எழுதலாம். ஸோ இந்த தேர்வுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா டெக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து Tamil Nadu registration two thousand twenty ஃபோரில் இப்போ வந்து நடக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எழுதிக்கலாம், அது வீட்டில் இருந்தபடியே எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டெக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட ப்ரௌசரில் என்டர் பண்ணிக்கங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு அது ஓகே கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா டெக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்ததுமே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும், டெலி சென்டர் என்டர்பிரனர் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிஎஸ்சி அகாடமி ஐஎஸ்ஓ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான இதெல்லாம் வரும் இந்த பேஜ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த எக்ஸாம் எதுக்காக எழுதணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்காங்க, e sevai மையம் வச்சுருக்காங்க அப்படின்னா. ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிற பட்சத்தில் e sevai மையம் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மத்திய அரசு தரக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் மூலமாகவே நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கலாம். கிராமப்புறத்தில் அதாவது பிஎம் கிசான் திட்டமாக இருக்கலாம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஈசரம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ சொல்லப்போனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு டு முந்நூறு வகையான ஸ்கீம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறது முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து வருமானம் தான் இதில். ஸோ common service center நீங்கள் எடுத்துமே தொடங்க முடியாது. அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸாம் எழுதியாகணும். ஸோ அந்த எக்ஸாம் எப்படி எழுதுறது, அது அந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் படிக்கணும், அதை எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாம் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிஎஸ்சி ஐடி வச்சுக்கலாம். ஸோ அந்த சிஎஸ்சி ஐடி வச்சுட்டு கிராமப்புறத்தில் இருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இதெல்லாம் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு பெரிய வருமானம். அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, ஸோ வேலை இல்லாத இளைஞர்கள் நிறைய இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஎஸ்சி சென்டர் வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய வருமானம் வந்து இதில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி என்டர்பிரனர் டாட் இன் அப்படின்னா அந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் லாகின் வித் அஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது கம்பல்சரி எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். கம்பல்சரி எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் வந்து உங்களுக்கு சிஎஸ்சி, அதாவது காமன் சர்வீஸ் சென்டரோட ஐடி உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாகின் டு போர்ட்டல் அப்படின்னு இருக்குது. இதில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, டெலி சென்டர் என்டர்பிரனர் கோர்ஸ், அதே மாதிரி certified course in entrepreneur C C E tech அப்படின்னு இருக்கும். So already V L E C S C I D வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த லாகின் வித் சிஎஸ்சி கனெக்ட்னு இருக்கும், நீங்கள் இதை கொடுத்து போகணும். ஸோ அதே மாதிரி பப்ளிக் யூசர், நம்மளாம் பப்ளிக் யூசர் தான். ஸோ ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும், லாகின் அப்படின்னு இருக்கும், ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். லாகின் நம்ம எப்போ பண்ணணும் அப்படி எல்லாமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் நியூ யூசர் அப்படின்னு இருக்கும். மேலேயே ஒரு பாப்பப் மாதிரி போயிட்டுருக்கும். Dear candidate, kindly enter the details carefully as per your photo I D proof. There is no option of correction once you submit the details அப்படின்னு வருது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபில் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். ஸோ இதில் வந்து கரெக்ஷன் பண்ணுற ஆப்ஷன் எதுவும் கிடையாது. நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த கரெக்ஷனும் இதில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் ஐடி ப்ரூஃபில் இருக்கிற மாதிரி, அதாவது ஆஸ் பர் ஆதாராக இருக்கிறோம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன பேர் இருக்கோ, அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு, ஸோ ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் இருக்கணும். So as per govern government I D ப்ரூஃபில் இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துங்க. அடுத்து mobile number. So mobile number நீங்கள் கையில் வச்சுருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இமெயில் ஐடி, உங்களோட இமெயில் ஐடி நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபாதர் ஆர் மதர் அவங்களோட பேர், அல்லது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்ட் நேமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் ஒய்ஃப் நேம் எது வேணாலும் என்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டேட்டு, ஸ்டேட்டு தமிழ்நாடுனா தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கிற யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இதில் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் என்ன ஜெண்டர் அப்படின்னு இருக்கும், மேல் ஆர் ஃபீமேல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட date of birth, date of birth நீங்கள் கரெக்டாக இங்கே என்டர் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ், உங்களோட அட்ரஸை இங்கே கரெக்டாக என்டர் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோடு ஸ்டூடெண்ட் ஃபோட்டோ அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேப்சா குறியீடு இருக்கும். இங்கே ஒரு கேப்சா குறியீடு இருக்குது பாருங்கள். இந்த கேப்சா குறியீடு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணுறது ஈஸியாக தான் ரிஜிஸ்டர் பண்ணுறது. ஸோ உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட father name or mother name, அடுத்து உங்கள் ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், உங்களோட ஜெண்டர், அடுத்து டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ஆதாரில் இருக்கிற மாதிரி அட்ரஸ், அப்புறம் அப்லோடு ஸ்டூடெண்ட் ஃபோட்டோ. நம்ம இப்போ எக்ஸாம் தான் எழுத போகிறோம். ஸோ அதனால் நம்மளோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துருக்கூடிய கேப்சா, இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஃப்ரீ எக்ஸாம் கிடையாது. ஆன்லைனில் நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா இது கண்டிப்பாக ஆன்லைன் மூலமாக தான் பேமெண்ட்டும் பண்ணியாகணும். ஸோ இதுக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசா வந்து நம்ம பே பண்ணணும். ஸோ ஏன்னா சும்மா வந்து சிஎஸ்சி ஐடி கொடுத்துட மாட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதணும். இந்த எக்ஸாம் ஃபீஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. ஸோ இதை நம்ம பே பண்ணிவிட்டு இந்த சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக அல்லது கியூஆர் கோடு மூலமாக நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ பே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் ஒன்று ஷோ ஆகும். அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணிட்டேன். எஸ்பிஐ டைரக்ட் மூலமாக பே பண்ணிட்டேன். பே பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்பது ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு சிஆர்என் நம்பர் எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஹை செக்யூரிட்டி பாஸ்வேர்டு கொடுக்க சொல்லும், சரிங்களா? ஸோ நீங்கள் இதை கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும். ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து அங்கே ஷோ ஆகும். ஸோ மெயில் ஐடிக்கு வந்து அப்போவே வந்து பாஸ்வேர்டு அண்ட் யூசர் நேம் வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இதுலேயே ஹோம் பேஜ் வந்துருங்க.
லாகின் வித் அஸில் இதில் லாகின் அப்படின்னு இருக்கும். இந்த லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா யூசர் நேம், அதாவது நமக்கு மெயில் ஐடிக்கு ரிசீவ் ஆகிருக்கிற user name and password. So password கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் போர்ட்டல் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், லாகின் ஆயிரும். ஸோ லாகின் ஆனதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். ஸோ எக்ஸாம் எழுதுகிறப்ப கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து ஓப்பனில் இருக்கணும், சரிங்களா? கேமரா வெப் கேமரா வந்து ஓப்பனில் இருக்கணும். ஸோ இந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. சர்டிஃபிகேட் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அந்த மாதிரி தான் சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரும். ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லிட்டு டெக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நம்பர் இங்கே கொடுத்துருவாங்க மேலேயே. So certificate of completion C S C academy அப்படின்னு சொல்லிட்டு வரும். உங்களோட நேம், ஸோ உங்களோட ஃபாதர் நேம், டிஸ்ட்ரிக்கு, எந்த ஸ்டேட்டு எல்லாமே இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார் கோடு முதற்கொண்டு வந்துடும், கியூஆர் கோடு. நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸு. இந்த சர்டிஃபிகேட் நம்பரை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக வந்து சிஎஸ்சி ஐடி வாங்கிக்கலாம். சிஎஸ்சி ஐடி வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே குறைந்தபட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம வருமானம் சம்பாதிக்கலாம். ஸோ அந்த முப்பதாயிரம் ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். ஸோ கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு இந்த சிஎஸ்சி ஐடியிலேருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது, அதாவது டிடிஹெச் ரீசார்ஜாக இருக்கட்டும், மொபைல் ரீசார்ஜ், ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பிஎம் கிசான் திட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய நலவாரிய ஸ்கீம், இதுக்கு நீங்கள் வந்து இதிலிருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஈசரம் அப்படின்னு சொல்லுவோம், ஆயுஷ்மான் பாரத், இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா கிராம மக்களுக்கு நீங்கள் இதை எடுத்து கொடுத்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏதாவது இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு டவுட்ஸ் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Telegram சேனல் ப்ளஸ் நம்ம வாட்ஸ்அப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.